நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்புறம் எனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும். ஆனா எனக்கு வர்ற பிரச்சனைகளுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன நடக்குமோ அதை இப்ப நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஜாமீன் கிடைக்கலன்னா அப்ப உங்களை டிஐஜி போஸ்டிங்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்புறம் இதுக்காக எனக்கு IS authority கிட்ட இருந்து ஆர்டர் கிடைச்சிருக்கு. ஐஜி சார் அவராவே சொல்லியிருக்காரு.
ஐஜி சாரே சொல்லிருக்கார். சீக்கிரம் சிஎம்க்கு ஃபோன் போடு, நானும் பாத்துறேன் ஐஜியா சிஎம் ஆனு.
என்ன Priya இது? நம்ம குடும்பத்து மேலே யார் கண்ணு பட்டுச்சோ? நிலைமை வர வர ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. முதல்ல அன்னிக்கு, அப்புறம் இப்போ டேடிக்கு இப்படி.
உன் உணர்ச்சி என்னன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா சுட்டது டேட் தான் Adithya. அதான் அவர் பண்ண தப்பா இருக்கலாம்.
அது தப்பு தான் எனக்கும் தெரியும். ஆனா Priya, அப்பா அவர் பண்ண தப்ப உணர்ந்துட்டாருன்னு எனக்கு என்னமோ தோணுது. கோவத்துல அப்பா வேணும்னு அண்ணிய பார்த்து சுட்டிருக்க மாட்டாரு Priya. ஆனா அவர் என்னதான் பண்ணியிருந்தாலும் எப்படி பார்த்தாலும் அவர் என்னோட அப்பா Priya. இப்படி ஒரு நிலைமையில அவர் என்னால பார்க்க முடியல Priya, பார்க்க முடியல.
டாக்டர் என்ன சொன்னாருன்னா, வலி அதிகமாக இல்லைன்னா பெயின் கில்லர் போட வேண்டான்னாரு. இருந்தாலும் நீ சொல்லு, உனக்கு பெயின் கில்லர் வேணுமா? சரி கொடுக்குறேன். தண்ணி எடுத்துட்டு வரேன்.
இப்போ உங்க உடம்பு எப்படி இருக்கு?
தண்ணி காலி ஆயிடுச்சு, நான் வெளியே போய் எடுத்துகிட்டு வரேன்.
மந்திரிக்கு ஃபோன் பண்ணாலும் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஜெகதீஷ், நீ ஒன்று பண்ணு, நேராக கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் போ. அப்பாவை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை தெரிஞ்சுக்கோ. ஆ, நான் போய் மந்திரியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிண்ணா.
நீ கிளம்பு. நீ அப்பா மேலே கோவமாக இருக்கல்ல? சரி, உன் கோவத்துலேயும் நியாயம் இருக்குன்னு வச்சுக்கோயேன். எனக்கும் அவர் மேலே கோவம் இருக்கு. ஆனால் அண்ணா, டேடு ஜெயிலுக்கு அனுப்புறதுனால என்ன ஆக போகுது? என்ன லாபம் இருக்கு சொல்லு? பேர் தான் கெட்டு போமே தவிர இதில் வேற ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. ம்,
சரியா சொன்ன. அவர் ஜெயிலுக்கு போகிறதால நமக்கு எந்த லாபமும் இல்லை. ஏன்னா ஜெயிலுக்கு போயும் அவர் மாற போகிறதில்ல. குற்றவாளி திருந்தணுங்கிறதுக்காக தான் தண்டனையே கொடுக்குறாங்க. ஆனால் என்ன பண்ண முடியும், இவர் கேஸில் அந்த மாதிரி எதுவும் நடக்க போகிறதில்ல. அவரோட முயற்சியில் எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில் வெளியில் வந்துடுவார். அதுக்கப்புறம் பழையபடி தான் இருக்க போகிறாரு.
நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். கௌதம் மாமா என்னை பற்றி என்ன நினைக்கிறாருன்னே தெரியல. அவருக்கு தப்பா பட்டிருக்காதுல?
இல்ல சீனு, கௌதம்க்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பா தப்பா படாது. ஆனா சீனு, நீயே இன்னும் திரும்பி போகாமலேயே இருக்க.
இல்லை, ஆக்சுவலி நான் லீவ்ல இருக்கேன்.
லீவ் இல்லையா?
ஆமாம், நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்கன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சதுமே நான் இங்கே வரணும்னு லீவ் கேட்டேன். அவங்க முதல்ல மறுத்தாங்க. ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கண்டிப்பாக வரணும்ல. சுப்பீரியர் கூட கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணி கட்டாயமாக லீவ் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
சீனு, எனக்கு நல்லாவே தெரியும் உன்னோட ஆஃபீஸர் ரொம்ப கோவக்காரராச்சே. நீங்க வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை சீனு.
அவசியம் இருக்கு.
ஒருவேளை நான் இங்கே வரலன்னா அங்கே இருந்தாலும் என் நினப்பு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும்.
ஆனா இருந்தாலும் சீனு, நீ இங்க வர வேண்டிய அவசியமே இல்லை. இங்கதான் என்னை பாத்துக்கிறதுக்காக எல்லாரும் இருக்காங்களே, எல்லாரும் ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க.
தெரியும், என்னால் எப்படி வராமல் இருக்க முடியும்? நான் தான் உங்களை நான் உங்களை என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு இப்படி கஷ்டத்தில் இருக்கும்போது நான் வராமல் எப்படி இருக்க முடியும் என்னால்? சரி, அதை விடுங்க. முதல்ல எனக்கு நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், இதெல்லாம் எப்படி நடந்துச்சு?
நான் எதை நினைச்சு பயந்தேனோ அதே மாதிரி நடந்துருச்சு. மாமாவுக்கு கௌதம் பத்தின உண்மை தெரிஞ்சு போச்சு. அப்ப மாமா மாமா கௌதம் கிட்ட கேட்கும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய சண்டை நடந்துச்சு.
ஆனால் நீங்கள் நடுவில் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எதுக்காக உங்கள் உயிரை நீங்கள் பணைய வச்சிங்க?
ஒருவேளை நீ யாரையாவது காதலிச்சினா சீனு, உனக்கு அவங்களோட உயிரை விட பெருசா ஒண்ணுமே தெரியாது. ஒருவேளை காதலுக்காக நாம உயிரையே கொடுத்தாலும் அப்ப இந்த விஷயம் சாதாரணமான விஷயம்தான். என் இடத்துல நீ இருந்திருந்தா அப்புறம் நீ யாரு காதலிக்கிறியோ அவங்க உயிர் ஆபத்துல இருந்திருந்தா நான் பண்ண மாதிரியே தான் நீயும் பண்ணிருப்ப இல்ல?
அநேகமா நீங்கள் சொல்கிறதும் சரிதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்களுக்கு ஆதித்யா மேல கோபம் இல்லைல்ல?
ஏ, எதுக்காக?
அவரு டேடை காப்பாத்த இவ்வளவு முயற்சி பண்ணிட்டு இருக்காருல்ல.
அதில் அவனோட தப்பு எதுவும் இல்லை. பாவம், சின்ன வயசுலேருந்தே அவன் வீட்டை விட்டு வெளியே இருந்திருக்கான். அதனால டேடை பற்றி அவனால் புரிஞ்சிக்க முடியல. அது மட்டும் இல்லை, அவன் மேலே என்னைக்கும் என்னால் கோவப்படவே முடியாது. ஏன்னா அவன் என்னோட செல்ல தம்பி, அவன் சின்ன பையன். அவன் மேலே நான் நிறைய அன்பு வச்சிருக்கேன். அதனால தான் அவனை நினச்சா எனக்கு கவலையாக இருக்கு. எந்த டேடா அவன் மகான்னு நினச்சிட்டு இருக்கானோ அவரு அவர் அப்படிப்பட்டவர் இல்லைன்னு தெரிஞ்சா அவனோட நிலைமை என்ன ஆகும்? ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு பயமா இருக்கு. என்னைக்கு ஆதி இந்த பிரமையிலேருந்து வெளியே வருவானோ, என்னைக்கு அப்பாவோட உண்மையான முகம் அவனுக்கு தெரிய வருதோ, அப்ப என்ன நடக்குமோ தெரியாது.
வித்யா அண்ணியை சுட்டதுக்காக போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருக்காங்க மேடம்.
என்னது, பிரேமானந்த அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
ஆமாம், அதனால தான் நான் இப்போ உங்களுக்கு கால் பண்ணேன். எங்களுக்கு உங்கள் உதவி வேணும் மேடம்.
நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த விஷயத்துல என்னால என்ன பண்ண முடியும்னு பாக்கறேன்.
மேம், இப்போ எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்கு. நீங்கள் நினச்சிங்கன்னா.
பாருப்பா, இதெல்லாம் அவ்வளவு சுலபம் இல்ல. நாங்களும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் வேலை பார்க்கணும். ஆதி, பிரேமானந்த் டிஐஜியா இருக்கிறதுனால சிஎம்மோட ஆர்டர் கேட்டு தான் அவங்க அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. சிஎம்மோட ஆர்டருக்கு முன்னாடி வேற யாரோட ஆர்டரும் செல்லுபடி ஆகாது. இந்த விஷயத்துல சிஎம் மட்டும்தான் ஏதாவது பண்ண முடியும். அதுவும் இல்லாம இந்நேரத்துக்கு கோர்ட் டைமும் முடிஞ்சு போச்சு. நீ ஒரு வேலை பண்ணு, அடிக்கடி சிஎம் சாருக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசிட்டுரு. நானும் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். ஆனா ஆதி, என்னால கேரண்டியா எதுவும் சொல்ல முடியாது. ஆ, ஏன்னா இது என்னோட அதிகாரத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா இருக்கு. இருந்தாலும் என்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்றேன். நான் சொன்ன விஷயம்லாம் உனக்கு புரியுது இல்ல? சரியா?
சரி ma'am, I understand, thank you.
வாழ்த்துக்கள் மேடம். வானத்துல பறந்துட்டு இருக்கிற பிரேமானந்த் கீழே விழல, நேரா புதகுழிக்கே போயிட்டாரு. இனிமேதான் அவர் மூளை சரியா வேலை செய்ய போகுது.
என்னாச்சு மேடம்? இந்த விஷயத்தை கேட்கறதுல உங்களுக்கு சந்தோஷமே இல்லையா?
நீ எவ்வளவு பெரிய பைத்தியக்காரன் தெரியுமா பிய? ஆ, நம்ம வீட்டுல நெருப்பு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கும்போது மத்தவங்க வீடு பத்தி எரியறத பார்த்து சந்தோஷப்படக்கூடாது. இப்ப இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம் என் பையனை எப்படி சரி பண்றதுங்கிறதா. அவனை சரி பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டிப்பா இருக்கும். ஆமா, இப்ப நான் அதைத்தான் கண்டுபிடிக்கணும்.
அச்சிட்டு
ஆ ஆ
எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களா இல்ல வீட்ல யாராவது இருக்காங்களா?
வீட்ல வீட்ல அம்மா இருக்காங்க. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தாங்க.
ம் அப்புறம் பெரிய சார் எங்க இருக்காரு?
பெரிய சாரா? தெரியலையே, என்ன அவரை பார்க்கல.
ஆம் சரி, நான் பார்க்குறேன்.
ஆ சரி.
தாத்தா,
அது என்ன
தாத்தா, தாத்தா எங்க?
என்னென்ன? அவரு பின்னாடிதான் இருக்காரு. என்ன விஷயம் அண்ணா? அடா, இந்த சின்னண்ணனுக்கு என்னாச்சு?
அவர் டென்ஷனாக இருக்கிறாரு.
டென்ஷனா இருக்காரா? வித்யா கொண்டு இல்லையே.
Devyani நல்லா தான் இருக்காங்க. ஆனால் இப்போது சாரை போலீஸ் பிடிச்சிக்கிட்டு போயிட்டாங்க.
என்ன, ஐயாவை போலீஸ் பிடிச்சிட்டாங்களா?
ஆமாம், அதுக்கு பெரிய ஐயா தான் காரணம். அவரு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
பெரிய ஐயாவா?
தாத்தா, தா நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க தாத்தா? டேட ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க. ஏன் தாத்தா இப்படி? தாத்தா, நான் உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன்.
மாமா, மாமா,
நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க?
உங்க அப்பா அதான் என்னோட பையன். அவன் இதுக்கு தான் லாயக்கு.
இதுல என்ன லாபம் இருக்கு? இதெல்லாம் பண்றதுனால என்ன லாபம் இருக்குன்னு கேட்டேன். தாத்தா, நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன். அவர் பண்ணது பெரிய தப்பு தான், ஒத்துக்கிறேன். ஆனா தாத்தா, அவர் பண்ண தப்ப நினைச்சு இப்ப அவர் ரொம்ப ஃபீல் பண்றார் தாத்தா. இப்ப அவர் பண்ண தப்பா உணர்ந்துட்டாரு. அவரோட கண்ணில் பார்த்தேன் தாத்தா நானு.
இங்க பாருங்க, நீங்க தானே சொன்னீங்க எந்த ஒரு மனுஷன் தான் பண்ண தப்ப உணர்றானோ அவனை மன்னிச்சிடணும்னு சொன்னீங்கல்ல. ஒரு விஷயம் தாத்தா, டேட் பண்ண இந்த தப்புக்கு அவருக்கு இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய தண்டனை நீங்க வாங்கி கொடுக்க வேண்டாம் தாத்தா. தாத்தா, அவரை ஜெயில இருந்து வெளியில கூட்டிட்டு வாங்க.
ஜெயிலா? மாமா ஜெயில இருக்காரா? எதுக்கு?
வித்யாவை சுட்ட குற்றத்துக்காக.
என்னது?
தாத்தா, நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிடுங்க தாத்தா, ப்ளீஸ் தாத்தா. அப்ப இதான் உங்க முடிவா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாமா, மாமா நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க?
ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கும்னு எனக்கு தோணலை. அதுலேயும் முக்கியமா நீ இந்த விஷயத்தை விட்டு விலகியேறு, புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
என்ன சொல்றாங்க?
ஆ ஓகே சார், எனக்கு புரிஞ்சிருச்சு. சரிங்க சார், நான் சொல்லிடுறேன். Okay sir, okay, thank you sir.
யார் பேசுறது? என்னாச்சு? என்ன விஷயம்?
அது ராம் சரண்,
ம்,
நம்ம சிஎம்மோட செக்ரட்டரி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிஎம் இப்போ வெளிநாடு போயிருக்காராம். மறுபடியும் அவர் திரும்பி வர்ற வரைக்கும்.
இப்போ ஒரு முடிவுக்கு வந்தாச்சுல்ல, மேற்கொண்டு நடவடிக்கை ஆரம்பிக்கலாமா?
நான் உடனே என் வக்கீல் கிட்ட பேசணும். என் பெயில் சம்பந்தமா பேசணும்.
இதுக்கு என்னால உங்களுக்கு பெர்மிஷன் தர முடியாது
எனக்கு பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு நீ யார்? இது என்னோட உரிமை, அதை யாராலையும் தடுக்க முடியாது.
தடுக்க முடியும்
சார்.
கண்டிப்பா தடுக்க முடியும். உனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். இப்போ எல்லாமே எங்களுக்கு சாதகமா இருக்கு Prem Anand. ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? உன்னை இங்க பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாளா நான் காத்துக்கிட்டு இருந்தது இந்த நாளுக்காக தான். அப்புறம் அதான் சொல்லுவாங்களே, லேட்டா வந்தாலும் கரெக்டா வந்திருக்கு. நீ கொஞ்சம் லேட்டா தான் வந்திருக்க, இருந்தாலும் இந்த நேரத்தை நாங்க பயன்படுத்திக்கிறோம்.
நீங்க பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சார்.
உங்க மிரட்டலெல்லாம் எங்க கிட்ட காட்டாதீங்க Prem Anand, வேற எங்கேயாவது காட்டுங்க. உங்க வாயில இருந்து இன்னும் ஒரு வார்த்தை வந்தாலும் அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது. அப்புறம் ஒரு விஷயம் உனக்கு நல்லாவே தெரியும், போலீஸ்காரங்களுக்கு இந்த வேலை எவ்வளவு சுலபமானதுன்னு. இந்த ஆளை உள்ள கூட்டிட்டு போங்க.
Yes sir.